ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்க்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணும் மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவள் தேவ சமூகத்தில் போய் மனம் கசந்து அழுது ஒரு பொருத்தனையோடு தன் விண்ணப்பத்தை சொல்லுகிறாள். நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பீரானால் அவனை நான் உமக்கென்று வளர்ப்பேன் என்று அவள் தன்னுடைய பொருத்தனையை வைத்து விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறாள். கர்த்தர் அவளை நினைத்தருளினார், ஆசீர்வதித்தார். அவள் கேட்டுக்கொண்ட பிரகாரமாகவே கர்த்தர் அழகான ஒரு ஆண் குழந்தையை அவளுக்கு கொடுத்தார். சாமுவேல் என்று பெயரிட்டாள். இப்பொழுது அவள் என்ன செய்கிறாள் என்றால், தன் புருஷனிடத்திலே தான் தேவசமூகத்தில் வைத்த பொரு